அரசியல்வாதிகள் அது இதுகள் செய்கிற இந்த கதைகளை விடுங்க. அவங்க அந்த போட் மட்டுக்கு தான் வருவாங்க. போட்டுக்கு வந்து ஐயா என்ன ஐயா போடுறீங்களோ செய்கிறீங்களோ வந்துட்டு அந்த மட்டும்தான் வேந்து அவங்க தங்கட பாடு எங்கால காசு வருதோ அந்த பக்கம் போடுவாங்க.
உரிமைகளுக்காக குரல் கொடுத்து ஏமாற்றப்பட்டவர்களின் அங்கலாய்ப்பே அது. அடிப்படை வாழ்வாதார தேவைகளுக்காக அல்லலுறும் மக்களினை நாடி பயணிக்கும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் இரண்டாம் கட்டம் இன்றும் தனது பயணத்தை தொடர்ந்தது.
மன்னார் மாவட்டத்தில் இரண்டாவது நாளாகவும் தமது பயணத்தை தொடர்ந்த மக்கள் சக்தி குழுவினர் திருக்கேதீஸ்வரம் சிவபுரம் பகுதிக்கு விஜயம் செய்திருந்தனர். 2008ஆம் ஆண்டு குடியேற்றப்பட்ட இந்த கிராமத்தில் 30 குடும்பங்கள் வாழ்கின்ற போதிலும் 8 குடும்பங்களுக்கு மாத்திரமே வீடுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
அது விதவைகள் இந்த அடிபட்டு வந்தோம் தானே, அது விதவைகளுக்கும் ஊனமுற்றவங்களுக்கும் தான் தருவோம், பிறகுதான் உங்களுக்கு தருவோம்னு சொல்லியிருக்காங்க.
இதைத் தொடர்ந்து சவரிக்குளம் பகுதிக்கான பயணத்தில் ஈடுபட்ட மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் குழுவினரை அந்த பகுதி மக்கள் துயர் நிறை கண்களுடன் வரவேற்றனர்.
தொப்பி தான்.
இந்த கிராமத்தில் அமைந்துள்ள கோயில் குளம் வீதி குன்றும் குழியுமாக காணப்படுகின்றது.
ரோட்டு பிரச்சனை என்றால் புதுக்குளம் மட்டும் செய்யுங்க. செய்து போட்டு மற்றது நீங்கள் என்ன ஒத்துழைப்பு வேணும் என்றாலும் பாருங்க, நாங்கள் மக்களாக எல்லாம் செய்வோம். விளங்குதா?
இந்த கிராமத்தில் 4 கிராமங்களுடைய ரோட் வீதி இது. இதில் 250 குடும்பங்களுக்கு மேலாக வசித்து வருகிறோம். ஆனால் இது காலங்காலமாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீதி அப்படியே தான் இருக்குது. குன்றும் குழியுமையாக இருக்கிறதால ஸ்கூல் போகிற பிள்ளைகள் எல்லாம் சப்பாத்திகள் போட்டோம்னா சப்பாத்தே இல்லாமல் ஒரு சப்பாத்து சருக்க 15 ரெண்டும் அப்படி இப்படின்னு தான் வருவினோம்.
இதைத் தொடர்ந்து மக்கள் சக்தி குழுவினர் பாப்பா மோட்டை, கண்டலாட்சி மோட்டை ஆகிய பகுதிகளுக்கும் இலுப்பைக்குளம் கல்லியடி கிராமத்திற்கும் சென்று பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர்.